வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அப்பம் செய்து காட்ட போறேன். இந்த அப்பம் வந்து அதாவது ஸ்ரீலங்கன் ஸ்டைல்ல இருக்கும். ஆனா வந்து நான் தென் அமெரிக்கன் குயின்வான்னு சொல்லப்படுகிற அந்த தானிய வகையை போட்டு செய்ய போறேன். ஸோ குயின்வா வந்து யூகேல பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரி பாப்புலராக இருக்குது. அதே நேரம் இது இந்த விலையும் வந்து கூடவாக இருக்கும். நீங்கள் ஒரு 250 கிராம் வேண்டதாக இருந்தால் கூடி 3 பவுண்டுகளுக்கு வேண்டிக் கொள்ளலாம். ஸோ அப்படி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஒரு பொருள் தான் இந்த கீன்வா. என்னன்னு சொன்னால் அது வந்து நல்ல ரிச், அதாவது புரோட்டீன் இருக்குன்னு அதில் சொல்லப்படுது. அதே மாதிரி கலோரியல் வந்து குறைவுன்னு சொல்லப்படுது அந்த குயின்வாவில். அதனால் வந்து அது இந்த விலையும் எக்ஸ்பென்சிவ். அதே மாதிரி அது பயிரிடுறதும் வந்து குறைவாக இருக்கிறபடியாக அது இந்த விலையும் அப்படி இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த தென் அமெரிக்காவில் பயிரிடப்படுகிற இந்த குயின்வாவில் நான் இலங்கை முறையில் நல்ல சுவையாக இருக்கக்கூடிய அப்பத்தை வந்து செய்து காட்ட போகிறேன். ஸோ எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு காணொலிக்கு போய் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கள். அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த குயின்வா அப்பத்தை வீட்டில் ஆரோக்கியமான முறையில் செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
quinoaappam செய்வதற்கு பொருட்கள் எல்லாம் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்னென்ன தேவை என்று. இது வந்து ஒரு ஏசியன் ஷாப்பில் தான் நான் வேண்டியிருந்தேன். நான் எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையும் இருக்குது. அதே நேரம் குரக்கன்ற கலர்லேயும் இருக்குது, நல்ல ப்ரௌனாக. இது வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்கக்கூடியது, வெள்ளையிலேயும் இருக்குது. ஸோ 3 கலரில் குயின்வா இருக்குது. சிலது மிக்ஸ் பண்ணியும் வந்து கொள்ளும். ஸோ நீங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. இப்போ வந்து அரை கப் எடுக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் 125 கிராம் எடுத்துக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். ஸோ இது வந்து 250 கிராம், இல்லைன்னு சொன்னால் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஏலக்காய், கிராம்பு, வெந்தயம் வந்து போட்டுக்கொள்கிறேன். சமிபாட்டுக்கு நல்லது. இது எல்லாத்தையும் போட்டு வடிவா தண்ணி ஊற்றி வடிவா 2-3 தடவை கழுவிட்டு இதை வந்து ஊற வச்சு கொள்ள போகிறேன். 6ல இருந்து 8 மணித்தியாலங்கள் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது 6 மணித்தியாலங்கள் ஊற வச்சு எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
இப்போ தண்ணி வந்து பெரிதாக நான் விட்டுக்கொள்ளவில்லை ஊற வைக்கிறதுக்கு. ஸோ இந்த தண்ணியிலேயே தான் அரைச்சி கொள்ளணும். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தேங்காயும் போட்டு அரைக்க வேணும் இந்த அப்பத்துக்கு. அதாவது அரிசி ஏன் போடுறதுன்னு சொன்னால் அந்த முறமுறுப்பு தன்மையாக இருக்குனால, ஸோ அதனால் அரிசியும் வந்து போட்டுக்கொள்ளணும். இப்போ வந்து ஊறின தண்ணி அரிசி எல்லாத்தையும் போட்டு முதல்ல அரைச்சி கொள்கிறேன். இப்போ அரைக்கப்பட்ட மாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பபுள்ஸ் வந்திருக்கு. அதாவது கொரகொரப்பாக அரைக்கணும், கொஞ்சம் அந்த குருணியன்னு சொல்லுவோம். ஸோ அது இருக்கிற மாதிரி அந்த அரிசியை பார்த்து அரைச்சி கொள்ளணும். இப்போ குயின்வாவை நான் அரைச்சி கொள்கிறேன் அதே கப்புக்கு. அதோட வந்து வெந்தயம், அதாவது ஏலக்காய், கிராம்பு போட்டிருந்தேன், அதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா திக்காக வந்திருக்கு. தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை, ஊறின தண்ணியிலேயே அப்படியே அரைச்சி கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குயின்வா இப்படி திக்காக இருக்குது. ஸோ நீங்கள் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக போட தேவையில்லை. இப்போ அரிசி அரைக்கப்பட்ட அந்த லிக்விட்டை ஒரு கஞ்சி காய்ச்சி கொள்ளணும். கஞ்சி தான் சொல்லிக்கொள்வினோம். இதை கொஞ்சம் திக்காக காய்ச்சி இப்படி தடிப்பாக எடுத்துக்கொள்ள வேணும். ஸோ இதை பிறகு ஆற வச்சுட்டு திருப்பியும் ஒருக்கா பிளைண்டர் கப்பில் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ குயின்வா அரைக்கப்பட்டது இருக்குது. இதோட இந்த காய்ச்சப்பட்ட கஞ்சி ஆறி இருக்கு, அதையும் போட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு இந்த அரிசி அரைச்சி வச்சிருந்தேன் நான் தேங்காயும் அரிசியும் அதையும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணி கொண்டு, அதாவது பிளைண்டர் கப்பில் ஒரு 2 நிமிடம் பிளைண்ட் பண்ணணும். அதோட உப்பும் போட்டு கொள்கிறேன் ஒரு டீஸ்பூன். 2 நிமிடங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பபுள்ஸ் மாதிரி மேலுக்கு வந்திருக்கு. இப்படி வந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டான பதம் தெரியும் அப்பத்தின். இப்படித்தான் அரைக்கும் பொழுது வரணும், அப்போ தான் அந்த appam புளிச்சு கொடுக்கும். அதோட இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சட்டியில் முந்தின ஆழத்தாக்கள் மாதிரி அதாவது புளிக்க வைக்க போகிறேன். இப்போ கையால் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நல்லா புளிக்கிற, அதாவது நொதிக்கிற தன்மையானு சொல்லிவினோம். ஸோ கையிலேயும் வந்து அந்த புளிச்சு கொடுக்குற தன்மை இருக்குன்னு சொல்லிவினோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 ஹவர்ஸுக்கு பிறகு நல்லா வந்து புளிச்சிருக்கும். நான் இன்னும் பார்க்கல. இப்போ வந்து கோகோனட், அதாவது தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள போகிறேன். கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி விட்டு ஆட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல பாலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுவீங்க. முதல் வந்து அரைச்சிட்டு அப்புறம் சுடுதண்ணியை விட்டு லைன் பண்ணி எடுத்து இப்படி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அந்த பால் நல்ல சுவையாக இருக்கும். இந்த அப்பத்துக்கு போட்டு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாலில் செய்யும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் appam மா சூப்பராக நல்லா வந்து புளிச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. நல்ல ஒரு சூப்பரான ஃபெர்மெண்டேஷனோட இந்த அப்பமாவை உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எப்படி இருக்குன்னு. உண்மையிலே கொஞ்சம் குளிராக இருக்குது இங்கே வெதர். ஆனால் குளிருக்கும் வெயிலுக்கும் சூப்பராக இதில் புளிச்சுக்கொள்ள நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் கமெண்ட் போடுங்க. ஸோ நீங்கள் எந்த விதமான கலப்படங்களும் இதுக்கு போட தேவையில்லை. புளிக்கிறதுக்கு ஈஸ்டோ என்ன என்ன அப்பச்சோடாவோ எதுவும் போட தேவையில்லை.
நான் இப்போ கொஞ்சம் மா திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி கொள்கிறேன். பார்க்கவே தெரியுது மாவுன்ற இது கொஞ்சம் அந்த அரிசியின் குறுநலும் அப்படியே இருக்குது. அப்படி இருந்தால் தான் பால் வந்து இழுத்து நல்லா சூப்பராக வரும் அந்த அப்பம். இப்போ நான் அப்பச்சட்டிக்கு ஒயில் தேவையில்லை என்னன்னு சொன்னால் இது நான்ஸ்டிக் பேனண்டபடியாக இதில் இந்த அப்பத்தின் மாவை இதில் போட்டு வடிவாக சுற்றி எடுத்துக்கொள்கிறேன். அப்படியே கண் வந்து விழுந்து கொள்ளும், நல்லா புளிச்சிருந்தா தான் அப்படி வரும். இப்போ தேங்காய் பாலை வந்து நான் விட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவில் விட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிக்க வச்சால் நீங்கள் நடுப்பகுதியில் நல்லா பால் வந்து இழுத்து கொள்ளும். ஸோ இழுத்தா தான் அது பர்ஃபெக்டான ஒரு அப்பம். இப்போ நடுவில் பால் இழுக்கலையேன்னு சொன்னால் அது வடிவாக புளிக்கலையேன்னு அதனுடைய அர்த்தம். ஸோ இது அதாவது ஒரிஜினல் முறையில் இப்படித்தான் அந்த அப்பம் இருக்கும். நடுப்பகுதியில் பாலை இழுத்து வச்சு கொண்டு இருக்கும் அந்த அப்பம். ஸோ அதுதான் பர்ஃபெக்டான அப்பம். இப்போ பால் இழுக்காமல் கொஞ்சம் லைட்டாக இருந்தால் அது சரியான முறையில் அந்த மா இருக்கையிலன்னு தான் அர்த்தம். இப்போ திருப்பியும் எல்லா அப்பத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுக்கிறேன். ஸோ தேங்காய் பாலுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கொள்ளலாம். நானும் போட்டிருந்தேன் நான் சுகர். இனிப்பாக வேணுமென்னு சொன்னால் நீங்கள் சுகர் போடலாம். இனிப்பு இல்லாமல் சாப்பிட்றேன்னா சுகர் போடாமல் செய்யலாம். அதோட நீங்கள் பிளேன் அப்பமாகவும் செய்யலாம், முட்டை அப்பமாகவும் செய்யலாம். நான் பாலப்பம் மட்டுமே செய்திருக்கிறேன், என்னடா எங்களுக்கு அதை பிடிக்குமென்றபடியாக. இப்போ உங்களுக்கு பார்க்கவே தெரியுது சூப்பராக வந்து கண்ணெல்லாம் விழுந்து அந்த அப்பமாக இருக்குது. ஸோ நல்ல வெயிலுக்கும் நீங்கள் இதே மெத்தடில் செய்யலாம், குளிருக்கும் இதே மெத்தடில் செய்யலாம். கண்டிப்பாக பிடிச்சி கொடுக்கும். ஆனால் நீங்கள் 8 ஹவர்ஸ் வந்து அரிசியை ஊற வைக்க வேணும். அதே நேரம் 8 ஹவர்ஸோ 6 ஹவர்ஸோ இல்லையேன்னு சொன்னால் மாவை அரைச்சா பிறகும் 8 மணித்தியாலங்கள் நீங்கள் ஊற வச்சுட்டு தான் பிறகு எடுத்து அப்பத்தை சுட வேணும். காலமை செய்து பின்னரவும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லையேன்னு சொன்னால் இரவு செய்து வச்சுட்டு மார்னிங்கும் சாப்பிட்டு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வந்து சூப்பராக இழுக்கப்பட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியுது. ஸோ அப்படி இருந்தால் தான் அந்த அப்பம் சாப்பிடக்க அந்த பாலில் டிப் பண்ணி அந்த அப்பத்தை சாப்பிடணும். அதாவது கரைப்பகுதியை எடுத்து நடுவில் உள்ள பாலில் டிப் பண்ணி சாப்பிடக்க தான் அந்த அப்பத்தின் சுவை சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அப்பத்தை பார்க்கவே தெரியுது எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது குயின்வா போட்டபடியாக மொறு மொறுப்பாக இந்த அப்பம் இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாகத்தான் இருக்கும். ஆனால் ஆரோக்கியமான முறையில் இருக்கும். தனி அரிசியில் செய்யும் பொழுது கரையெல்லாம் நல்லா மொறு மொறுண்டு வரும்.
கீன்வாவில் ஆரோக்கியமான முறையில் அப்பம் செய்து காட்டியிருக்கிறேன். அதாவது கீன்வா பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு தானிய வகைன்னு சொல்லலாம். ஒரு ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தானிய வகைன்னு சொல்லிக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பணக்காரர், அதாவது ரிச் பீப்புள் வந்து இந்த கீன்வாவை கூடுதலாக பாவிச்சு கொள்வினம், சலாட்டாக பாவிப்பினம், பீஸா கூடி இதில் போட்டுக்கொள்ளலாம். ஸோ ஒவ்வொரு விதத்தில் செய்து கொள்ளலாம். நானும் அடுத்தடுத்த உங்களுக்கு வீடியோவில் போட்டுக்கொள்வேன் அது இந்த இதுகளை எப்படி எப்படி செய்கிறேன்னு சொல்லி.
அதாவது இப்போதான் நாங்கள் வந்து இதை அறிஞ்சிருக்கிறோம், இந்த quinoa நல்லதுன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்போஹைட்ரேட் இல்லாத ஒரு புரோட்டீன் நிறைந்த ஒரு தானிய வகை என்று சொல்லப்படுது. ஸோ கொஞ்சம் கலர் வந்து அப்பத்தின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் போட்ட கியூவா கொஞ்சம் பழுப்பு நிறத்திலே இருக்கக்கூடியது. ஸோ அதனால் வந்து வெள்ளை அரிசி போட்டிருந்தாலும் கூட கலர் வந்து கொஞ்சம் பழுப்பு கலரில் இருக்கும். ஸோ பழுப்பு கலரில் இருந்தாலும் நல்ல ஆரோக்கியமான அப்பம்தான் இந்த அப்பம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய் கராம்பெல்லாம் போட்டு சேர்க்க சில பேருக்கு அப்பம் சாப்பிட்டா வந்து செமிச்சு கொள்ளாது. ஸோ அதனால் இதுகளெல்லாம் நீங்கள் போட்டு சேர்க்க செமிப்பாட்டு கூடி சில பேருக்கு அந்த நெஞ்சு எரியிற மாதிரி எல்லாம் இருக்குமென்னு சொல்லி நம்ம அப்பம் தோசைகள் சாப்பிடும் பொழுது நீங்கள் இப்படி போட்டு அப்பம் தோசைகள் செய்யும் பொழுது நெஞ்சு கூடி எரிஞ்சு கொள்ளாது. அதே நேரம் மண் சட்டியில் செய்யுங்க, எந்த விண்டருக்கும் புளிச்சு கொள்ளும். மண் சட்டியில் அதாவது இந்த அப்பம் தோசையெல்லாம் புளிக்க வைக்கும் பொழுது இது எங்களுடைய அம்மா தானே நான் சொல்லி தந்தவா என்னன்னு சொன்னால் மண் சட்டியில் நீ வச்சு பேர் வந்து நல்லா புளிக்குமென்னு சொல்லி. ஸோ அதனால் நானும் உங்களுக்கு செய்து காட்டி இருக்கிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து எப்படி வந்துச்சு என்ன மாதிரி இருந்துச்சுன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.